இனியவை 40 பாடல் 28இன் விளக்கம். ஒரு செயலை செய்யும் ஆற்றல் அற்றவனை இதை செய்க என்று வருத்தாதிருத்தல் மிகவும் இனிது. யமன் வருகின்ற உண்மையை எண்ணி நல்லவற்றை சிந்தித்து வாழ்தல் இனிது. செல்வம் இழந்தாலும் தீய சொற்களை சொல்லாது இருத்தல் இனிது. அதாவது ஒரு செயலை செய்யக்கூடிய திறன் ஒருவனிடம் இல்லாமல் இருக்கும்போது இதனை செய்க என்று அவனை வற்புறுத்தாமல் இருப்பது மிகவும் இனிது. இரண்டாவது, யமன் வருகின்ற உண்மையை எண்ணி இறக்கும் தருவாய் கண்டிப்பாக வரும் என்பதை எண்ணி நல்லவற்றை சிந்தித்து வாழ்தல் இனிமை. மூன்றாவது, செல்வம் இழந்தாலும் தீமையான சொற்களை சொல்லாமல் இருத்தல் இனிது என.